Puthuyugam சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். புது பொலிவுடன் பூத்த இந்த திங்கட்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. நம்மை நாம் அறிந்து கொள்வதற்கும் நம் வாழ்வின் அடுத்த கட்ட முயற்சிக்கும் மகிழ்ச்சிக்கும் அடிக்கொள்வது ஒன்றே நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் அறிவியல் சார்ந்த பிரசன்ன ஜோதிடம் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் திருவள்ளுவர் குல வம்சாவழி உதித்த பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
அம்மா வணக்கங்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேங்கம்மா, நல்லா இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அம்மா
சார், அதாவது நம்ம வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வந்தோம்னா ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ணுற இடம் அப்படின்னே சொல்லலாம் நம்ம வீடு.
ஆமாம்,
அத்தகைய வீடு வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும், வீட்டில் ஒரு அமைதி நிலவணும், வீட்டில் வந்து செல்வ செழிப்பு வரணும், எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறது எல்லாருமே நம்ம நேயர்களும் உட்பட எல்லாருமே விரும்புறது ஒன்று சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்கம்மா,
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அதாவது அகந்தூய்மை, அதாவது புறந்தூய்மை நீரினால் அமையும், அகந்தூய்மை வாய்மையார் காணப்படும்னு வள்ளுவரே சொல்லியிருக்காரு.
கண்டிப்பாங்க,
அதாவது நம்மளே வந்து குளிக்கிறது வழியாக தூய்மைப்படுத்திக்கிறோம்.
ஆமாங்க,
வீட்டை தூய்மைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்குங்களா? அது குறித்து தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம் சார்.
கண்டிப்பாம்மா. பாருங்க, அற்புதமான ஒரு ஆதிகால பரிகாரம். ஆதி காலத்தில் முன்னோர்கள் இந்த நறுமணமான வாசனையோடு வாழ்கிறதுக்காக ஆதி காலத்தில் முதல்ல நம்மளே நாமளே சுத்தப்படுத்துறதுக்காக இன்றைக்கி இந்த விஞ்ஞான உலகத்தில் நம்ம உடம்புக்கு தேவையான செண்டெல்லாம் நம்ம உடம்புல நம்ம யூஸ் பண்ணுறோம். அதெல்லாம் எப்படி தயாராகி இந்த உலகத்துக்கு நம்ம நறுமணமாக இருக்கிறன்னு தெரியாது. ஆதி காலத்தில் நம்ம உடம்புல எப்பவுமே ஒரு நறுமணமாக வீசுறதுக்காக கடவுள் கொடுத்த பூவைத்தான் அந்த காலத்தில் தலையில் வச்சு அவங்களுக்கு உடம்புல வந்து ஒரு நறுமணத்தை உருவாக்குனாங்க. அதனால தான் ஆதி காலத்தில் ஆண்களும் சரி பெண்களும் சரி ஆதி காலத்தில் முன்னோர்களெல்லாம் அந்த காலத்தில் ஜவ்வாதும் பன்னீரும் வாசனை திரவியத்தோடு வாழ்ந்ததுக்கு காரணமே நம்ம மனம் சுத்தமாகணும்னா நம்ம உடம்புல ஆதி காலத்தில் இயற்கை சார்ந்த மூலிகை எது இருக்குதோ அதையத்தான் அந்த காலத்தில் உடம்புக்கு பெரிய உதவியாக இருந்தது.
அதில் வந்து மக்கள் வந்து கல்யாணம் முடிக்கும்போது பொண்ணு பிள்ளைக்கு அலங்காரம் சூடும்போது தலை நிறைய வாசனை திரவியமான பூவை வச்சு தான் அந்த பெண்ணுக்கு வந்து தலையில் மூக்கு வரைக்கும் அவங்களுக்கு வாசம் அவ்வளோ ஒரு அற்புதமாக வரும். அதை வச்சு தான் முதல் வாசனை திரவியமே நம்மளுடைய உடம்புல இருக்குதுங்கிறத அந்த பூவில் வச்சு தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க. சரி, அப்போது நம்ம உடம்பை சுத்தப்படுத்துறதுக்கு தேடி தேடி எல்லா ஒரு வாசனையும் நம்ம தேடிக்கிறோம். நம்ம வாழ்ந்துட்டு நம்ம வீட்டில் போய் நிம்மதியாக தூங்கணும், வீடு எப்போவுமே ஒரு நறுமணமாக இருக்கணும் அப்படின்னா ஆதி காலத்தில் சில மூலிகை பொருள்களை போட்டு தான் வீட்டில் ஒரு வாசனையோடு வாழ்ந்தாங்க. அந்த வாசனையோடு வாழ்கிறதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் போட்டு நம்ம உடம்புல குளித்தாங்க அப்படிங்கிறத நீங்கள் இந்த நேரலையில் பார்த்துட்டு இருக்கிறவங்க எழுதி வச்சுக்கோங்க மறக்காமல். அதை எழுதி வச்சுட்டா உங்களுக்கு அது யூஸ் ஆகும். என்னென்னா, முதல் ஒரு தண்ணியை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சு ஒரு எலுமிச்சம்பழம் என்பது ஒரு குரு, அதை முதல் தண்ணியில் போட்டுருங்க. சிவனுக்கு பிடிச்சது மூலிகை வந்து வில்வ இலை. இந்த வில்வ இலையை அந்த தண்ணியில் போடும்போது சிவனுடைய தீர்த்தமாக மாறிடும். வில்வ இலைக்கு அடுத்தது முதல் மூலிகை உலகத்திலேயே படைச்சது விநாயகருக்கு அருகம்பில்லு தான். வினையை அறுக்கக்கூடியவர் விநாயகர். டெய்லி திஷ்டி தோஷம் நிவர்த்தி ஆகின மாதிரி. அப்போது இந்த அருகம்பில்லு, வில்வ இலை, எலுமிச்சம்பழம். நம்ம வீட்டில் எப்போவுமே காசு பணம் எல்லாமே தங்கணுன்னா மகாலட்சுமி குடியிருக்கிறதே தாமரை மேலே தான். அதனால் ஒரு தாமரைப்பூ, இந்த தாமரைப்பூ வாசனையாக இருக்கிறக்காக பன்னீர், கொஞ்சம் ஏலக்காய், இது கற்பூர வெத்தலை, இதெல்லாம் போட்டு சாமி கோயிலுக்கு கூடிய கொஞ்சம் தீர்த்தம் வாங்கி ஒரு 7 பொருளை நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு பௌர்ணமிக்கு முன்னத்த நாள், அமாவாசைக்கு முன்னத்த நாள் இதைய ஊற வச்சு மனசார காலையில் பார்த்தீங்கன்னா அந்த சூரிய உதயத்தில் அந்த சூரியனுடைய பிம்ப ஒளி வந்து இத்தனை மூலிகை மேலேயும் அது காட்சி கொடுத்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தீர்த்தமாக மாறிடும். இதைய நீங்கள் அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு காலையில் நீங்களும் அதைய குளிச்சுட்டு அதை ஒரு சொம்பு எடுத்து எல்லா வீட்லேயும் அதைய தெளித்து வந்தீங்கன்னா இந்த 7 மூலிகை தீர்த்தம் அடுத்த மாத பௌர்ணமி வரைக்கும் நம்ம வீட்டுக்குள்ளே என்னென்ன ஒரு கெட்ட தீய சக்தி இருக்குதோ அதெல்லாம் இந்த மூலிகை தீர்த்தத்தை தெளிச்சிட்டாலே இத்தனை மூலிகையிலையும் ஒவ்வொரு தெய்வங்கள் குடியிருக்குது. அந்த ஒவ்வொரு தெய்வங்களும் இந்த இடத்துல வீட்டுக்குள்ளே நீங்கள் தெளிச்சாச்சுன்னா இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தீய சக்தியெல்லாம் வெளியில் போய் அந்த வீடு ஒரு நறுமணமாக மாறி எப்போதுமே உங்கள் வீடு கோவில் மாதிரி இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். அப்போது எலுமிச்சம்பழம் முதல் குருவை உள்ளே கொண்டு வந்துடுங்க.
கற்பூர வெத்தலை, அருகம்பில்லு, வில்வ இலை, தாமரைப்பூவு, கொஞ்சம் பன்னீர், கோயில் தீர்த்தம், இது எல்லாம் வச்சு ஒரு 7 பொருளை மனசார வாழ்க்கையில் ஒரு 7 மாதம் பௌர்ணமிக்கும் 7 மாதம் அமாவாசையும் நீங்கள் செய்து பாருங்கள். அந்த வீட்டில் என்னென்ன தீய சக்தி இருந்தாலும், மனசில் எத்தச்சோடு பாரங்கள் இருந்தாலும் இது எல்லாமே தீர்ந்து நீங்கள் குளித்தா மட்டும் பத்தாது, வீடும் குளிக்கணும். வீடு ஒரு கோவில் கருவறை மாதிரி தான். நம்மளை சுத்தப்படுத்துகிற மாதிரி வீட்டை சுத்தப்படுத்திட்டா இந்த வீடும் இந்த அகமும் இந்த கருவறையும் எல்லாம் சுத்தமாகி ஒரு எப்பவுமே வீட்டில் ஒரு கும்பாபிஷேகம் போயிட்டு வந்தால் அந்த தீர்த்தம் எப்படி அந்த நேரத்தில் அந்த நறுமணமாக இருக்குதோ அது எல்லா நேரம் நாமளே அதை உருவாக்கிட்டா நம்ம வீட்டுக்கு எந்த விதமான தீய சக்தி இல்லாமல் உங்கள் வீடு மனம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மனம் உங்கள் வீட்டில் இருக்க வரைக்கும் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
சார், இன்னொரு டவுட்டு, இந்த 7 பொருட்களையும் வந்து முந்தின நாள் இரவே வந்து நம்ம போட்டு வச்சிடலாமா தண்ணியில்?
ஆமாங்கம்மா, அந்த எசன்ஸ் ஆகணும் இல்லைங்களா? அதாவது வந்து எல்லா பொருளுமே இரவு 7 மணி 8 மணிக்கு மேலே இந்த பொருளை நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா அந்த ஊறின அந்த சக்தி வாய்ந்த தீர்த்தம் அதனால் அடுத்த நாள் காலையில் சூரிய உதயத்துக்கு அப்புறம் நீங்கள் குளிக்கும்போது அந்த இயற்கையாகவே அந்த தீர்த்தம் வந்து மக்களுக்கு வந்து அந்த தீர்த்தம் வந்து உண்மையான தீர்த்தமாக மாறிக்கிங்க.
கண்டிப்பாக சார். ஒரு நேயர்கிட்ட பேசிடலாம் சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்களுடைய பெயர் என்னம்மா, எங்கேருந்துமா பேசுறீங்க?
நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க மேடம்.
நல்லதுமா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
எங்கள் பையனுக்காக கேட்கணுங்க மேடம்.
உங்க மகனுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
எங்கள் பையன் பேர் முத்துகிருஷ்ணன்.
முத்துகிருஷ்ணன்,
மக நட்சத்திரம் சிம்ம ராசி.
மகர நட்சத்திரம், சிம்ம ராசி, லக்னம்
சிம்ம ராசிங்க. லக்னம் வந்து கன்னியா லக்னம்.
கன்னியா லக்னம். ஓகேம்மா, என்ன கேள்விம்மா?
அவனுக்கு 15 வருஷமாக கல்யாணம் பார்த்தேங்க, அது நடக்கலை.
ஓகேம்மா, ஓகேம்மா. திருமணம்.
இடம் விற்காம கிடக்குங்க மேடம். 10 50.
ஓகே, 2 ஓகேம்மா, நீங்கள் சார் கிட்ட பேசலாம்.
அம்மா வணக்கம்மா,
வணக்கம் சார். ரொம்ப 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 வணக்கம் சார்.
ரொம்ப சந்தோஷமா. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகலை, வீட்டில் எந்த சுபிச்சம் ஏற்படலை, இடம் விற்க மாட்டேங்குது அப்படின்னா முதல் கல்யாணம் ஆகிறதுக்கு காசு வேணும். இந்த இடத்த விற்று தான் கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செலவு பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் உங்களுடைய எண்ணம். அதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதி காலத்தில் பிரண்டை செடியை நட்ட வைப்பாங்க, குதிரை கொடியை நட்ட வைப்பாங்க. அந்த குதிரை பறந்தாப்படி அந்த இடம் பறந்துருமா. அதனால் குதிரையுடைய சாணத்தை கொண்டு வந்து இடம் விற்கணும்னு சொல்லி 4 மூலையிலையும் போடுங்க.
ஏன் அப்படின்னா அசுவனி என்பது குதிரை, அது மேச ராசியில் விழுகும். அது மேசம் என்பது செவ்வாயோட வீடு, செவ்வாய் என்பது பூமி. அப்போது குதிரையுடைய சாணத்தை எந்த இடம் விற்கலையோ அந்த இடத்துல 4 மூலையிலும் கிழக்கு தெற்கு மேற்கு வடக்கு போட்டுட்டு பிரண்டை செடி ஒரு செடியை நட்ட வச்சிங்கன்னா இடம் தன்னால் பிறண்டு இன்னொரு இடத்துக்கு போயிருமா. கண்டிப்பாக இதை செய்யுங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். இந்த கல்யாணத்துக்கு மகநட்சத்திர சிம்ம ராசிக்காருக்கு இந்த வருகிற மார்ச் மாதம் 26ஆம் தேதிக்கு மேலே குரு மிதுன ராசிக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டில் சுபிட்சம் ஏற்பட்டு கல்யாணம் நடக்கும். நன்றிம்மா.
சார், அதாவது உங்களுடைய 40 ஆண்டு கால ஆராய்ச்சியின் விளைவாக இந்த பூத்த மலரான ஆதிகால பரிகாரங்கள் அப்படிங்கிற 1836 பக்கங்கள் கொண்ட புத்தகத்தை எல்லாருக்கும் கொடுத்து நாங்கள் அதை வாழ்வில் வந்து நிறைய பயன்படுத்தி அதுவும் எளிய முறையில் பயன்பெற்று எல்லாருமே சந்தோஷமா இருக்கும்னு சொன்னால் மிகையாகாது சார்.
ஆமாங்க,
அதுலேருந்து எங்களுக்கு ஒரு பரிகாரமும் வேணும் சார்.
சரிங்க.
அதாவது வீட்டில் இப்போ எப்படி சுத்தம் பண்ணால் நாங்கள் எப்படி நல்லா சுபிக்ஷமாக இருக்கலாம்னு அழகாக சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கம்மா,
இன்னொன்று வந்து வீட்டில் கடன், நோய், இது ரெண்டும் பயங்கரமான ஒரு பிரச்சனையாக இருக்குது சார். அது தீர்றதுக்கு ஏதாவது வழி இருக்குங்களா?
கண்டிப்பாங்கம்மா. ரொம்ப சந்தோஷங்கம்மா. இந்த ஆதிகால பரிகார புத்தகத்திலிருந்து ஒரு ஒரு விஷயங்களையும் எடுத்து இந்த உலகத்துக்கு சமர்ப்பணம் செய்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அம்மாவுடைய கேள்வி என்ன அப்படின்னா, மக்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய கேள்வி தான். இப்போது அவங்க ஆதி காலத்தில் முன்னோர்களெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் உருவாக்கி வச்சுருக்காங்க. இதில் வந்து இப்போ நீங்கள் கேட்குறது என்ன கேட்குறீங்க? இதில்
இது வழியாக வந்து நோயும் கடனும் தீரணும் சார்.
அது வந்து தேரணும்.
ஆமாங்க சார்.
அதாவது ஒரு உலகத்தில் முக்கியமான ஒரு விஷயமே என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த அகம் நல்லா இருந்தால் முகம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த அகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியம் அத்தனையுமே ஆண்டவனுக்கு சொந்தம். அந்த கடவுளுக்கு தான் தெரியும். நம்ம தீராத நோய் நம்ம தீரணும், தீராத கடன் நம்மளுக்கு தீரணும். இந்த வாழ்க்கையில் கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினார் இளைஞன் வேந்தன். எல்லா மனிதர்களுக்கும் ஒரு கடன் வர்றது காரணமே நம்மளோட முன்னோர்களுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மாவினை தான். நாமளே வந்து ஒரு கிரகம் கடன் வாங்க சொல்லுது, இன்னொரு கிரகம் கட்ட சொல்லுது. இப்போ ஒரு கிரகம் தூண்டி விடுறதுக்கு காரணமே அது முன்னோர்களுடைய கர்மா. இந்த கடன் இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டாலே இந்த மன மகிழ்ச்சி அடைஞ்சிரும். அதுக்கு தான் ஆதி காலத்தில் காஞ்சி பெரியவா சொன்னால் ஆதிகால பரிகாரம். அதாவது காஞ்சி பெரியவா என்ன சொன்னாங்க அப்படின்னா, பூசணிக்காயினா உங்களுக்கு தெரியும், அரசாணிக்காயினாலும் உங்களுக்கு தெரியும், சில ஊரில் பரங்கிக்காயினா தெரியும். அந்த பூசணிக்காயை அறுத்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும், வெள்ளை பூசணிக்காய் கிடையாது, ஆரஞ்சு கலரில் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் மனசில் நல்ல முடியாக வச்சுக்கோங்க. அந்த பூசணிக்காயை சூரிய உதயம் ஆகும்போது காலையில் கிழக்கு முகமாக உட்கார்ந்து அந்த பூசணிக்காயில் உங்களோட பிரார்த்தனையெல்லாம் அதில் வைக்க சொல்கிறாங்க.
ஆண்டவனே, எனக்கு தீராத கடன் இருக்குது, நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், எல்லாமே கடனுக்கு தான் போகுது, அந்த கடன் வட்டி என்னால் கட்ட முடியல, மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ளே ரொம்ப வேதனையாக இருக்கிறது அத்தனையுமே நீங்கள் அந்த பூசணிக்காய் மேலே கொண்டு போய் அந்த பாரத்தை இறக்கி வைங்க. இந்த பூசணிக்காயை பாரத்தில் இறக்கி வச்சுட்டு அதுக்கு அடுத்தபடியாக நம்மளுடைய நோய் உடம்புக்குள்ளே ஏதாவது உற்பத்தி ஆச்சுன்னா, நான் நல்லா இந்த பூமியில் நான் வாழ்கிறதுக்கு என்னுடைய நோய் எல்லாம் இந்த பூசணிக்காயில் இறக்கி வைக்கிறேன்னு சொல்லி மனசார இந்த ரெண்டையும் கொண்டு வந்து இறக்கி வைங்க. இதை இறக்கி வச்சு உங்களுடைய மனசில் என்னுடைய கடன் தீரணும், என்னுடைய வாழ்க்கையில் நோய் தீரணும். 3 தடவை சொல்லுங்கள். என்னுடைய கடன் தீரணும், என்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய நோய் தீரணும், என்னுடைய கடன் தீரணும், என்னுடைய நோய் தீரணும். இப்படி 3 முறை சொல்லி காஞ்சி பெரியவாவுடைய படத்தை சாமி கும்பிட்டு நினச்சி நீங்கள் ஓடும் நதியில் கொண்டுட்டு போய் என்னுடைய கடன் இந்த நதியில் ஆற்றுல எப்படி ஓடுதோ அதுபோல் என்னுடைய கடன் இதோடு இந்த நதியில் ஓடிடணும்னு சொல்லி மனசார சாமி கும்பிட்டு அதை கொண்டு போய் கடல் தாய் கங்காதேவிக்கே கொண்டு போய் சமர்ப்பணம் செஞ்சுருங்க. இது யாருக்கும் எந்த பாரமும் இல்லை. அது வந்து எங்கேயாவது ஒரு மூலையில் போய் சேர்ந்துரும். நம்மளுடைய கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிச்சிரும். இந்த உடம்புலேருந்து உண்மையான நோயை கண்டுபிடிச்சி உண்மையான மருந்து சாப்பிட்டு அந்த வாழ்க்கையில் நீங்களும் இந்த பூமியில் நல்லா வாழுவீங்க. அதுக்கு இந்த பூசணிக்காயை கொண்டு போய் கங்கையில் விட்டுறணும். இது எப்போ செய்யணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே செவ்வாயுடைய ஓரை காலையில் பெறப்படும். அந்த செவ்வாயுடைய ஓரையில் நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அது கரெக்டாக நடக்கும். இதைய முழுமையாக இதை கொண்டு போய் விட்டுட்டு குளிச்சுட்டு வந்து காஞ்சி பெரியவாவுக்கு ஒரு 6 மண் விளக்கு தீபம் ஏற்றி கந்த சஷ்டி கவசம் படித்து நீங்கள் சாமிக்கு 7 பேர்த்துக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அன்னையிலிருந்து உங்கள் வீட்டில் எந்த ஒரு கெட்டதும் நடக்காமல் சீக்கிரமாக கடன் அடையும், சீக்கிரமாக நோய் தீரும். இதை செய்து பாருங்கள். கண்டிப்பாக செய்கிற இடத்துலையெல்லாம் காஞ்சி பெரியவாவுடைய ஆசீர்வாதம் வந்து உட்காரும்.
இதை வந்து குளித்து முடித்து செய்யணும் அப்படின்னு ஏதாவது இருக்குங்களா சார்?
இது நதியில் கொண்டுட்டு போய் எல்லாம் விட்டுட்டு ஒரு குளிக்கிறது ரொம்ப நல்ல விஷயந்தாங்க. ஏன்னா நம்ம உடம்புல உட்கார வச்சு தான் அந்த பூசணிக்காயை பிரார்த்தனை பண்ணிங்க. அந்த பூ சனி அப்படின்னு என்ன பிரித்து பார்த்தீங்கன்னா, பூ அப்படிங்கிறது தனி பொருள், சனிங்கிறது ஒரு கிரகம். சேர்த்தி சொன்னால் பூ சனின்னு வருது. இதைத்தான் அந்த காலத்தில் ஒரு ஒரு மூலிகைக்கு பேர் வச்சுருக்காங்க.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். ஒரு நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம், நான் விருதுநகர் மாவட்டம் சிவாஜி பேசுகிறேன் மேடம்.
வணக்கம் சார், யாருக்காக சார் கேட்க போறீங்க?
மனைவிக்காக கேட்குறேன் மேடம்.
அவங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்க சார்.
அவங்க பேர் ஜெயந்தி மேடம்.
ஓகே
7/11/1965.
ஓகே.
ராசி மேஷம்.
மேஷம்.
நட்சத்திரம் அசுபதி,
அஸ்வினி.
லக்னம் மிதுனம்.
மிதுனம். என்ன கேள்வி சார்?
மனைவிக்கு அடிக்கடி உடல்நல சரியில்லாமல் போய் ரொம்ப மனநோய் மாதிரி ரொம்ப இதாக இருக்காங்க மேடம். அது உங்களுக்கு சரி.
ஓகே சார், வருத்தப்பட வேண்டாம், நீங்க சார் கிட்ட பேசுங்க.
ஆ சரிங்க.
ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் சார். வணக்கம் சார்.
ரொம்ப சந்தோஷம். இந்த மனநிலை சரியில்லாமல் இருக்கிறதுக்கு தான் ஆதி காலத்தில் ஒரு ஒரு கோவில்களையும் ஒரு ஒரு உடலில் இருக்கக்கூடிய அங்கங்கள் சரியாகிறதுக்காக முன்னோர்கள் அந்த காலத்தில் தமிழ்நாட்டுக்குள்ளே 4700 கோவில் கட்டி வச்சுருக்காங்க. அதில் இந்த மனநிலை சரியாகிறதுக்கு 2 விஷயம் இருக்குதுங்க. திருப்பூர் ப்ளஸ் அவனாசி இந்த ஏரியாவில் திருமுருகநாத சுவாமி, திருமுருகன் பூண்டி. இந்த திருமுருகன் பூண்டிங்கிறது என்னென்னா, திருச்செந்தூர் முருகர் வந்து அசுரனை கொன்னுட்டு சூரசம்பாரத்தன்னைக்கு அசுரனை கொன்னதுக்கப்புறம் அவருக்கே மனநிலை சரியில்லாமல் முருகனுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சது. அந்த பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி செய்யறதுக்காக எங்கே வந்தார்னா, அங்கே திருப்பூரில் திருமுருகன் பூண்டிங்கிற கோயிலுக்கு தான் வந்தார். அங்கே வந்து சிவன்கிட்டையே முருகர் வந்து மன்னிப்பு கேட்டு நவகலச தீர்த்த ஊற்றுனதுக்கப்புறம் தான் முருகனுக்கு பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தியாச்சு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு மனநிலை சரியாச்சு. இதை கண்டிப்பாக திருமுருகன் பூண்டிக்கு ஒரு முறை வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் 6 மணிக்கு அந்த கோயிலுக்குள்ளே ஒரு மனநிலை தீர்றதுக்காக ஒரு தீர்த்தம் ஒன்று வத்தாத ஒரு கிணறாக இருக்குது. அதில் 3 வாளி தண்ணி எடுத்து அந்த குழந்தைக்கு ஊற்றி விடுங்க, அந்த மனநிலை சரியாகும். இதை முடிச்சுட்டு ராமேஸ்வரத்தில் போய் கடலில் குளித்து 22 கிண தீர்த்தம் ஊற்றிட்டு ராமநாத சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அவங்க அந்த 65 வயசுலிங்கோட அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லா இருப்பாங்க. நீங்கள் எதிர்பார்த்த எல்லா காரியம் நடக்கும்.
சார், கல்வி இன்னைக்கு படிப்பு ஜுரம் வந்து எல்லாருக்குமே வந்து எக்ஸாம் ஃபீவர் வந்துட்டு இருக்கு, அவங்களுக்கு வழி இருக்குங்களா?
ரொம்ப சந்தோஷம். அதாவது அம்மா படிப்புக்காக நிறைய விஷயத்தை கேட்குறாங்க. அதாவது இந்த உலகத்தில் கல்வி ரொம்ப முக்கியம். கல்வி ஒன்று இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்க முடியும். அந்த படிப்பு நல்லா படித்து இந்த சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் பண்ணணும்னா இந்த படிப்புக்காகவே இந்த ஒரு கிரகம் இருக்குது. ஜாதகத்தில் புதன் தான் படிப்புக்கு உண்டான கிரகம். இந்த படிப்பு புதனாக இருக்கிறனால தமிழ்நாட்டில் மரகதலிங்கம் எங்கே வச்சு பூஜை பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அந்த பூஜை பண்ணக்கூடிய இடத்துல மரகதலிங்கத்தினுடைய அபிஷேகம் காலையில் கோவிலில் எப்போதுமே பண்ணுவாங்க. அந்த கோவிலில் பண்ணக்கூடிய அந்த தீர்த்தம் கோவிலில் கூட்டிகிட்டு போய் அவருக்கு மனசார அந்த படிப்பு நல்லா வரணும்னு சொல்லி அவர் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணி அவர் ஜாதகத்தை கொண்டுட்டு போய் அவருடைய பாதத்தில் வச்சு எனக்கு கல்வி கண்டிப்பாக எனக்கு நல்ல விதமாக அமையணும்னு சொல்லி மனசார அந்த தீர்த்தத்தை வாங்கி அந்த குழந்தைக்கு கொடுங்க.
அந்த குழந்தைக்கு கொடுக்கும்போது அந்த தீர்த்தத்தை குடித்தா அவங்களுடைய உடலில் ரத்தத்தில் கலந்து அவங்களுடைய மூளையில் செயல்பட்டு அந்த அறிவினுடைய தடையை நிவர்த்தியாக்கி அவங்க கல்வியில் ஒரு சிறந்த ஒரு மனிதராக வருவாங்க. அதனால் கண்டிப்பாக மரகதலிங்க அபிஷேகம் கண்டிப்பாக பண்ணி அந்த தீர்த்தத்தை குடிங்க. அந்த குழந்தை நல்லா படிக்கும். படித்து பரீட்சை எழுதி பாஸ் ஆகி நல்ல வேலைக்கு போகும். இதை செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
நல்லது சார். ஒரு நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், நேரம்.
மேடம்.
உங்க பேர் என்னம்மா, எங்கேருந்துமா பேசுறீங்க?
என் பேர் சாவித்திரிங்க, திருப்பூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க மேடம்.
நல்லதுமா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
பையனுக்காக கேட்குறேங்க மேடம்.
உங்க மகனுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், வயது எல்லாத்தையும் சொல்லிடுங்கம்மா.
எங்கள் பையனுடைய பேர் கவினுங்க மேடம்.
ஓகே
மகர ராசிங்க, திருவோண நட்சத்திரங்க.
ஓகே.
பிறந்த தேதி 27/3/2003ங்க.
லக்னம் என்னம்மா?
நேரம் வியாழக்கிழமை மாலை 5:12 மணிங்க.
ஓகேம்மா,
சிம்மலக்கணம் 1ஆம் பாதங்க.
நல்லதும்மா. என்ன கேள்விமா கேட்க போறீங்க?
உடம்பு ஆரோக்கியத்துக்காக கேட்குறேங்க மேடம்.
கண்டிப்பா நீங்க சார் கிட்ட பேசலாமா?
சரிங்க மேடம்.
அம்மா அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க சார்.
அதாவது ரொம்ப சந்தோஷங்க. திருவோண நட்சத்திரம் மகர ராசி சிம்ம லக்கணம் 1ஆம் பாதத்தில் அவங்க பிறந்திருக்காங்க. இந்த சிம்ம லக்கணத்தில் பிறந்தாலே முதல் இவங்களுடைய வாழ்க்கையில் சிம்மத்தை நீங்கள் சுத்தப்படுத்தணும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சிம்ம ராசிக்கு சிம்ம வாகனம் யார் அப்படின்னா நரசிம்மர் தான். இந்த லட்சுமி நரசிம்மர் கோயிலில் போய் தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த ஜாதகத்தை வச்சு கும்பிட்டு வாங்க, நல்லதே நடக்கும்.
அழைத்ததற்கு நன்றிம்மா. சார், இது வரைக்கும் வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்கம்மா. என்னுடைய ரொம்ப சந்தோஷம். என்னுடைய அலுவலகம் சென்னையில் வடபழனியில் இருக்குது, திருப்பூர்லேயும் இருக்குது. இந்த ஆதிகால பரிகார புத்தகம் ஆன்லைன் மூலமாகவே கிடைக்கிது. கண்டிப்பாக நீங்கள் வந்து சந்திக்கணும் அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். Puthuyugaத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.